ஜெய் ஸ்ரீராம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சசிரேகா ஹரிபாபு. நான் இந்த ALP வகுப்புல அடிப்படை ஜோதிட வகுப்பு படிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய கணவர் தான் இந்த கிளாஸ் வந்து எனக்கு சேர்த்து விட்டார். லாஸ்ட் கிளாஸ் அவர் வந்து படித்தார். அவர் பார்த்து நான் வந்து ரொம்ப கவரப்பட்டுட்டேன் இந்த கிளாஸால். ஏன்னா ALP படித்ததுக்கு அப்புறமா அவருடைய பார்வையே மாறிடுச்சு. எல்லாமே வந்து ரொம்ப அழகா பேசுறது எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அதனால கவரப்பட்டேன் அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா என்னுடைய கணவர் தான் இந்த ALP வகுப்பை வந்து சேர்த்து விட்டார். ஸோ நான் அவருக்கு, என் கணவருக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ALP வகுப்பு பற்றி சொல்லணும்னா எல்லாருமே, ஒவ்வொருத்தரும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து ALP வகுப்பு, அடிப்படை ஜோதிட வகுப்பு எல்லாருமே படிக்கணும். ஏன்னு சொன்னால் வாழ்க்கையோட அடிப்படை தத்துவம், ஜோசியம் கற்றுக்கிறாங்க இல்லை அப்படின்றதுலாம் வேற விஷயம். இப்போ வாழ்க்கையோட அடிப்படை தத்துவத்தை இவங்க வந்து அழகா புரிய வைக்கிறாங்க. என்னையே நான் வந்து உணர்ந்துக்கிறேன் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில ஒவ்வொருத்தரும் உணர வேண்டியது ரொம்ப முக்கியம். pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், கோடான கோடி நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா உணர்தலும் உணர்த்துதலும் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சாதாரண வார்த்தை கிடையாது. ஆனா அவருடைய ஒரு கோட்பாடே அதுதான். ரொம்ப அழகா கிளாஸ் ரொம்ப அழகா நடத்துனாங்க. ஐயாவுக்கு நான் வந்து ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். நான் வந்து pothuvudaimoorrthy ஐயாவை நான் ஒரு வாழும் நவீன கால ராமானுஜராக தான் நான் பார்க்குறேன். என் மனசுல அப்படிதான் படுது. ஸோ ஏன்னா எல்லாருக்குமே கிடைக்கணும், எல்லாருக்குமே ஜோதிடம் வந்து போய் சேரணும் அப்படின்றதுல ஐயா வந்து உறுதியா இருக்காங்க. அது நல்லாவே தெரியுது. ஏன்னா கிளாஸ் எடுக்கிற ஒவ்வொருத்தருமே, ஒவ்வொரு குருமார்களும் வந்து ரொம்ப அழகா, ரொம்ப நிதானமா, கோபமே படாம, அது எப்படி அவங்களுக்கு கோபம் வரல அப்படின்னு தெரியல. ஸோ கோபமே படாம ரொம்ப அற்புதமா, யார் எந்த கேள்வி கேட்டாலும் ரொம்ப அற்புதமா நிதானமா சொல்லித்தராங்க, எளிமையா சொல்லித்தராங்க. எனக்கு வந்து இந்த 15 நாள்ல ஜோதிடம் கத்துக்க முடியுமா அப்படின்றது ஒரு அதிசயம்தான். ஆனா அந்த அதிசயத்தை அழகா நிகழ்த்துறாங்க. ஒவ்வொருத்தருக்குமே அழகா ரொம்ப அருமையா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லித்தராங்க. அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கிறேன் இந்த நேரத்துல. அதே மாதிரி கோச், ஒவ்வொருத்தருக்குமே வந்து கோச் வந்து நியமிச்சிருக்காங்க, ஒவ்வொரு பயிற்சியாளர் நியமிச்சிருக்காங்க. எனக்கு அமைஞ்ச கோச் ரொம்ப அற்புதமா என்னை வந்து வழி நடத்திட்டு போனாங்க. நன்றி மேம்.
திரும்பவும் நான் வந்து pothuvudaimoorrthy ஐயாக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தரும் இதை வந்து படிச்சு அனுபவிச்சாதான் தெரியும் எப்படி இந்த கிளாஸ் வந்து ரொம்ப அற்புதமா இருக்கு, வாழ்க்கைக்கு எவ்வளோ முக்கியமானது அப்படின்றது இந்த கிளாஸ் வந்து பார்த்தாதான் தெரியும். ஐயா, என்னுடைய ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இதை வந்து எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கணும் மட்டும் இல்லாம மாணவர்களுக்கும் கொண்டு போகணும். நான் கண்டிப்பா என் பொண்ணு இன்னும் கொஞ்சம் வளர்ந்த அப்புறமா கண்டிப்பா இந்த வகுப்பை நான் சேர்த்து விடுவேன். எல்லாருக்குமே இது வந்து போகணும். எல்லாருமே வந்து நல்லபடியா இதை கொண்டு செல்லணும். மனமார்ந்த நன்றிகள் ஐயா. ஜெய் ஸ்ரீராம்.